கடைசி 3 பந்துக்கு 24 ரன்கள் எடுத்தால் தான் நம்ம இந்தியா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறப்ப வெற்றியை முன்னாடியே கொண்டாடிய ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணியின் வீரர்கள். ஆனால் அந்த இடத்துல தான் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவருடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கடைசி ஓவர் த்ரில்லரான அந்த திக் திக் ஓவரில் ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணி அவங்க எல்லாரையுமே முட்டாள் ஆக்கி ஒரு அசாத்தியமான, அதாவது இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, ஆனால் எப்படி நடந்துச்சுடா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரியான புத்திசாலித்தனமான செயலில் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் ஈடுபட்டு வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த ஆஸ்திரேலியா அணி அவங்களுக்கு தோல்வியை நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் முக்கியமான கடைசி ஓவர் பரபரப்பான த்ரில்லரான திக் திக் ஓவரில் நம்ம இந்தியாவுக்கு பறிப்போன அந்த வெற்றியை மீண்டும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி நம்ம இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணி இரண்டு பேருக்குமே ஃபைனலுக்கு முன்னாடி நடந்த இந்த பரபரப்பான த்ரில்லரான T20 மேட்ச்சில் கடைசி ஓவரில் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் எப்படி ஆஸ்திரேலியா அணி அவங்கள முட்டாளாக்கி தோல்வி அடைஞ்ச அந்த ஆட்டத்தில் நம்ம இந்தியாவுக்கு வெற்றியை தேடி தந்தார். கடைசியாக நடந்த இந்த மேட்சுக்கான ஃபுல் ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா இரண்டு பேருமே 5 ஆட்டங்கள் கொண்ட T20 சீரீஸில் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆட்டம் மழையால் ரத்தாகிடுச்சு. இரண்டாவது ஆட்டம் கூட ஆஸ்திரேலியா அவங்க தான் ஜெயிச்சாங்க. இதனால் மூன்றாவது மற்றும் நான்காவது T20 நம்ம இந்தியா தற்போது பேக் டு பேக் ஜெயிச்சதால் கண்டிப்பாக இந்த அஞ்சாவது T20 ஆட்டம் ஜெயிச்சே ஆகணும், தொடர சமன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்துக்கு தற்போது ஆஸ்திரேலியா அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் கடைசி ஆட்டம் பிரிஸ்பேனில் நடக்க இருக்கு. பிரிஸ்பேனில் போய் இறங்கின நம்ம இந்திய பிளேயர்கள் அதே போல் ஆஸ்திரேலியா பிளேயர்கள் தற்போது இன்னைக்கு மத்தியானம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப முக்கியமான பயிற்சி ஆட்டத்தில் விளையாண்டுருக்காங்க. இதில் டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட்டு நாங்கள் பேட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆஸ்திரேலியா அவங்க பேட்டிங் இறங்க கடந்த ஆட்டத்தில் விளையாடாத டிராவிஸ் ஹெட் இந்த மேட்ச்சில் அவர் அதே போல் மிச்சல் மார்ஸ் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக இறங்கியிருக்காங்க. இதில் டிராவிஸ் ஹெட் அவரை பற்றி சொல்லவே தேவையில்ல. நம்ம இந்தியாவுக்கு எதிராக எப்படி அவருடைய பேட்டிங் மோசமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியான ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக நம்ம இந்தியாவுக்கு எதிராக 6 4 அப்படின்னு பவுண்டரிகளை அடித்து குவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல் மறுமுனையில் மிச்சல் மார்ஸ் கரெக்டாக டிராவிஸ் ஹெட் அவருக்கு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு பத்தாக்குறைக்கு சான்ஸ் கிடைக்கிறப்ப அவரும் சிக்ஸர்களும் பவுண்டரிகளும் அடித்து பொழக்க 6 ஓவர் முடிகிறப்பவே ஆஸ்திரேலியா அணியின் ஸ்கோர் 80 ரன் ஆயிடுச்சு. 6 ஓவர் முடிகிறப்ப அந்த பவர் பிளே முடிகிறப்ப ஸோ தொடர்ந்து கொடூரமாக பேட்டிங் பண்ண டிராவிஸ் ஹெட் 17 பந்துக்கே அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணார். அதே ஸ்பீடில் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இந்த டிராவிஸ் 40 பந்துக்கு 105 ரன்கள் இருக்கிறப்ப தான் நம்ம இந்தியா டிராவிஸ் ஹெட் அவருடைய விக்கெட்டை எடுத்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டையே அப்போ தான் எடுக்கிறாங்க. அதே போல் மறுமுனையில் நின்றுகிட்டு இருந்த மிச்சல் மார்ஸ் அடுத்ததாக அவர் ஒரு 78 ரன்னுக்கு அவுட் ஆக அதுக்கப்புறமா கடைசி 5 ஓவர் மட்டுமே மிச்சம் இருக்குது. அந்த நேரத்தில் டிம் டேவிட் அதுக்கப்புறமா ஷார்ட் இவங்க ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு கடைசி 5 ஓவரில் எவ்வளவு ரன் எடுக்க முடியுமோ அவ்வளவு ரன்னை நம்ம இந்தியாவுக்கு எதிராக அடித்து குவிச்சிட்டாங்க. 60 ரன்னுக்கும் அதிகமான ரன்கள் எடுத்ததால் நம்ம இந்தியாவுக்கு எதிராக 20 ஓவருக்கு 234 அப்படிங்கிற ஹையஸ்ட் ஸ்கோரை ரெண்டே ரெண்டு விக்கெட் மட்டுமே இழந்து ஆஸ்திரேலியா அணி இந்த மேட்ச்சில் அவங்க எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இந்தியாவுக்கு எதிராக யார் யார் மோசமாக பந்து வீசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் 4 ஓவர் போட்டிருக்காரு. 4 ஓவரில் ஒரு விக்கெட்டையுமே எடுக்கல, 60 ரன்களை வாரி கொடுத்துருக்காரு. அதே போல் பும்ரா 4 ஓவருக்கு 35 ரன் தான் கொடுத்தாரு, ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தாரு. அதே போல் வருண் சக்கரவர்த்தி விக்கெட் எதுவுமே எடுக்கல அப்படின்னாலுமே 32 ரன்கள் கொடுத்திருந்தாரு. ஆனால் அக்ஷர் பட்டேல் எக்ஸ்பென்சிவ் போலர்னா அவர் தான் 70 ரன்களை கொடுத்துருக்காரு. ஒரு விக்கெட்டை கூட அக்ஷர் பட்டேல் அவரால் வீழ்த்த முடியல. அதே மாதிரி அடுத்ததாக ஹர்ஷ்தீப் அவர் கூட ஒரு விக்கெட்டை மட்டுமே எடுத்து 55 ரன்கள் கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இந்தியாவுடைய போலிங் ஒஸ்ட்டாக இருந்தது. அடுத்ததாக எப்படி இந்த ரன்னை சேசிங் பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். வழக்கம் போல் இது வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் சுப்மன் கில் அதே போல் அபிஷேக் ரெண்டு பேருமே தான் இந்தியாவுடைய ஓப்பனர்களாக வந்தாங்க. இதில் கில் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸு, 5 பந்து விளையாண்டு ஒரு ரன் மட்டுமே எடுத்து ஃபஸ்ட்டு ஓவர்லேயே க்ளீன் போல்டு ஆகிட்டார். ஆனாலுமே அதுக்கு அப்புறமா வந்த சூரியகுமார் அதே போல் அபிஷேக் ரெண்டு பேருமே நிதானமாக விளையாண்டு பவர் பிளே முடிகிற வரைக்கும் நம்ம இந்தியா விக்கெட்டை இழந்துடக்கூடாது அப்படின்னு ரன்ஸையும் உயர்த்திக்கிட்டு அதே நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் விளையாண்டாங்க. ஸோ இதன் காரணமாக அபிஷேக் சர்மா 21 பந்துக்கே அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணார். அதே போல் மறு முனையில் அபாரமாக வேகமாக விளையாண்டுக்கிட்டு இருந்த சூரியகுமார் யாதவ் அவர் கூட ஹாஃப் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு பார்த்தா 45 ரனில் அவுட் ஆயிட்டாரு. தொடர்ந்து அபாரமாக விளையாண்டுக்கிட்டு இருந்த அபிஷேக் சர்மா திடீர்னு 70 ரனில் அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டாரு. விளையாண்ட பால் என்னமோ பார்த்தீங்கன்னா 30 தான், ஆனாலுமே 70 ரன் எடுத்து கொடுத்தாரு. அபிஷேக் அவுட்டாக கரெக்டாக 10 ஓவருக்கு நம்ம இந்தியா அந்த நேரத்தில் 3 விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. 96 ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு யாருமே சத்தியமாக எதிர்பார்க்கல, நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் 4வது பேட்ஸ்மேனாக உள்ளே வந்தார். அதே போல் அவருக்கு ஆஃப் டர்ன் பேட்ஸ்மேனாக உள்ள சிவம் துபே வந்து இறங்கியிருந்தார். இப்படி இருக்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 15வது ஓவர் வரைக்கும் மேட்சை நல்லா கொண்டு போனாங்க. ஆஸ்திரேலியா அவங்க தோல்வி அடையிற மாதிரி நம்ம இந்தியா ஜெயிக்கிற மாதிரி மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்படியே போயிருந்தா இன்னும் 2-3 ஓவரில் நிச்சயமாக இந்தியா ஈஸியாக அபாரமான வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஆனாலுமே சிவம் துபே தேவையில்லாத ஒரு சிங்கிள் எடுக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு ரன் அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. ஸோ அதுக்கு அப்புறமா உள்ளே வந்த பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. திலக் வர்மா லெஃப்ட் ஹேண்டு, அதே போல் வாஷிங்டன் சுந்தர் லெஃப்ட் ஹேண்டு. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் அவரால் பார்த்தீங்கன்னா பிக் ஷாட் அடிக்க முடிஞ்சுது. ஆனால் திலக் வர்மா அவரால் பிக் ஷாட் அடிக்க முடியல. ஒரு சில பந்துகள் வேஸ்ட் பண்ணார், கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணார். இதனால் பிக் ஷாட் அடிக்க முடியாமல் ஸ்லோவாக பால் 1-2 பாலை வீணாக்கிக்கிட்டு வெறும் சிங்கிள் டபுள் மட்டுமே தான் திலக் வர்மா அவரால் எடுக்க முடிஞ்சுது.
இதனால் நம்ம இந்தியாவுக்கு கிடு கிடுன்னு ரொம்ப வேகமாக ரன் ரேட் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு உயர்ந்துக்கிட்டே இருக்க நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் ஒருத்தராக தான் பவுண்டரி சிக்ஸர்கள் அடித்து ப்ரெஷரை குறைச்சாரு. திலக் வர்மா அவரால் கடைசி வரைக்கும் அந்த ப்ரெஷரை குறைக்க முடியாமல் பாலை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததால் 18வது ஓவர் கடைசி பந்தில் போல்டாகி திலக் வர்மா 10 பந்து விளையாண்டு 5 ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்ததாக உள்ளே வந்த அக்ஷர் பட்டேல் அவருமே கூட 6-4 அடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பாலை தான் வீணாக்கினாரே தவிர ரன் எதுவுமே எடுத்து கொடுக்க முடியாமல் போனதால் கிடுகிடுன்னு ப்ரெஷர் எல்லாமே கண்ணா பின்னான்னு எகிரி போக நம்ம வாஷிங்டன் சுந்தர் கஷ்டப்பட்டு 19வது ஓவரில் அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஆனாலுமே 8 பந்துக்கு 32 ரன்கள் அப்படிங்கிற பிக் டார்கெட் தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கு இருந்துச்சு. இந்த நேரத்தில் 19வது ஓவர் கடைசி பாலில் மட்டும் அக்ஷர் பட்டேல் அவர் 4 அடிச்சிட்டாரு. இதன் காரணமாக கடைசி ஓவர் 6 பந்துக்கு நம்ம இந்தியா 28 ரன்கள் எடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம், ஸ்ட்ரைக்கில் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் தான் இருந்தார். இப்படி இருக்க இந்த கடினமான நேரத்தில் எலிக்ஸ் அவர் தான் அந்த கடைசி ஓவரை போட்டார். கடைசி ஓவர் ஃபர்ஸ்ட் பால்லையே நம்ம வாஷிங்டன் சுந்தர் பவுண்டரி அடித்து 5 பந்துக்கு 24 தான் டார்கெட் அப்படிங்கிற மாதிரி மேட்சை தலைகீழாக மாற்றிருந்தார். ஸோ அப்போ அந்த நேரத்தில் உடனே உஷாரான எலிக்ஸ் உடனே ஒரு பவுன்சர் பால் போட்டு அந்த பாலை டாட் பாலாக ஆக்கிட்டாரு நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு எதிராக. இப்படி இருக்க வாஷிங்டன் சுந்தர் அடுத்த பால் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் ஹிட் பண்ண ரெடியாக இருக்காரு. மீண்டும் இன்னொரு பவுன்சர் பால் போட்டு அந்த பாலுமே டாட் பால் ஆக அந்த நேரத்திலேயே ஒட்டுமொத்த ஹாஸ்டல் பிளேயர்கள் எல்லாருமே பயங்கரமாக எகிரி குதிச்சு அவங்களுடைய அந்த வின்னிங் செலிப்ரேஷனை பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மிச்சம் 3 பந்து தான் இருக்குது, எடுக்க வேண்டிய டார்கெட் 24 அப்படியே இருக்குது. 2 dot ball back to back ஆனதால் 24 ரன் இந்தியாவுக்கு வெற்றி இலக்காக இருக்குது. 3 பந்துமே மிச்சம் இருக்குது. அதனால் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஆஸ்திரேலியா பிளேயர்கள் டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஸ், இந்த பக்கம் எலிக்ஸ் எல்லாருமே பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ட்விஸ்ட்டை நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சிருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயமாக நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு இந்த முறை நல்லா பவுன்சராக வந்த பாலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹியூஜ் சிக்ஸ் ஸ்டேடியமே தாண்டி போயிடுச்சு, பிரிஸ்பனை தாண்டி போயிடுச்சு. அந்தளவுக்கு பிக் சிக்ஸரை நம்ம வாஷிங்டன் சுந்தர் அடித்தார். ஸோ அடித்தான்னு அடிச்சுக்கிட்டு போட்டோம், கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு இருந்த ஆஸ்திரேலியா அணிக்கு அந்த 5வது பந்தில் தான் ரொம்ப பெரிய ஷாக்கையே நம்ம வாஷிங்டன் சுந்தர் கொடுத்தாரு. 2-3 ஸ்டெப் அப்படியே முன்னாடி ஏறி வந்தார் நம்ம வாஷிங்டன் சுந்தர். ஸோ எலிக்ஸ் இதை கவனிச்சுட்டு நம்ம மீண்டும் நல்ல ஒரு பெரிய பவுன்சர் போடுவோம், ஏறி வர்றான் அப்படின்னு பவுன்சர் போட உடனடியாக முன்னாடி வர்ற மாதிரி வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அவர் பின்னாடி போயிட்டாரு. ஸோ கரெக்டாக அவர் கிரீஸுக்கு உள்ளே வந்துட்டார், பால் கிராஸ் ஆகிறதுக்கு உள்ள. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலையும் விடலை நம்ம சுந்தர், அந்த பாலையுமே அதே மாதிரி ஒரு சுழட்ட சுழட்ட அந்த பாலுமே சிக்ஸர் போக சைடில் நின்றுட்டு இருந்த லெக் அம்பையர் பால் ரொம்பவே தலைக்கு மேலே ஹைட்டில் போச்சு, இது நோ பால் அப்படின்னு கொடுக்க கடைசியாக வேஸ்டான அந்த ஒரு பாலும் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துடுச்சு. இப்போ 2 பந்துக்கு 11 ரன் மட்டுமே நம்ம இந்தியாவுக்கு வெற்றியின் டார்கெட்டாக இருக்க அந்த 5வது பாலுமே பார்த்தீங்கன்னா எலிக்ஸ் அவர் டென்ஷன் ஆகிட்டார். ஃபுல் டாஸ் பால் போட அந்த பாலையுமே ஈஸியாக சிக்ஸருக்கு தூக்கி கடைசிட்டாரு. ஸோ இதன் காரணமாக கடைசி பந்து 5 ரன் மட்டுமே நம்ம இந்தியா வெற்றிக்கான இலக்காக இருந்துச்சு.
அது வரைக்கும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு பயங்கரமாக கொண்டாடி இருந்த ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க, மிரண்டு போய் நிற்கிறாங்க. கடைசி பால் எலிக்ஸ் போடுறாரு. ஸ்லோவர் கரெக்டாக அந்த ஸ்லாட்டில் போட்ட பால் ஸ்லோவர் ஒன் கரெக்டாக அது ஸ்லோவர் அப்படின்னு கண்டுபிடிச்ச நம்ம வாஷிங்டன் சுந்தர் தூக்கி அவர் அடிக்க அந்த பாலுமே மீண்டும் பிரிஸ்பன் ஸ்டேடியத்தை விட்டு தாண்டி போய் விழுந்துடுச்சு. ஸோ இதன் காரணமாக ஏறக்குறைய தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சதால் ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே அதை கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த மொமெண்டமை தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் முன்னாடி போய் அதுக்கப்புறமா பின்னாடி வந்து நோ பால் போட வச்சு அதுக்கப்புறமா நம்ம இந்தியாவை ஜெயிக்க வச்ச சுந்தர் அவருடைய புத்திசாலித்தனத்தை தற்போது ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஊடகங்கள் எல்லாருமே பயங்கரமாக பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக இது வார்ம் அப் மேட்ச் அப்படிங்கிறதால பெருசாக இந்த நியூஸ் வெளியே வரல. ஆனாலுமே ஆஸ்திரேலியா ஊடகங்கள் எல்லாருமே சுந்தர் அவருடைய இந்த டேலண்ட்டை பார்த்து பயங்கரமாக பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வர ஞாயிற்றுக்கிழமை பிரிஸ்பனில் நடக்க போகிற அந்த 5வது T20 ODI மேட்ச்சில் நிச்சயமாக நம்ம தமிழக பிளேயர் சுந்தர் ஆஸ்திரேலியா டீமுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்க போகிறாரு அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.